ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் 2024ஆம் ஆண்டுக்கான ஆடி கிருத்திகை விரதம் எந்த நாள்ல வருது? ஜூலை 29ஆம் தேதியா அல்லது ஜூலை 30ஆம் தேதியா? எப்பொழுது விரதத்தை தொடங்கி நாம எப்படி வழிபாடு செய்து எந்த நேரத்துல விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், விரதம் கடைபிடிக்கும் போது நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரங்கள் என்ன, இந்த ஆடி கிருத்திகை விரதம் தோன்றியதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, இப்படி இந்த விரதம் குறித்த முழு தகவலையும் இந்த பதிவுல சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ள போடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் அனைத்து விதமான நலன்களையும் பெறுவதற்குரிய நாளா இந்த ஆடி கிருத்திகை சொல்லப்படுது. இந்த நாளில உண்மையான பக்தியுடன் முருகப்பெருமானை வழிபாடு செய்தா முருகப்பெருமானுடைய அருளால் சகல விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. குழந்தை வரம், திருமணம் வரம் தரும் விரதமா இந்த ஆடி கிருத்திகை விரதம் சொல்லப்படுதுங்க. ஆடி கிருத்திகை அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்களா பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மட்டும் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்புவாங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்மனுக்குரிய மாதமா சொல்லப்படுது. அதாவது பெண் தெய்வ வழிபாடு அப்படின்றது ஆடி மாதத்துல சிறப்பு வாய்ந்த வழிபாடா சொல்லப்பட்டுட்டு வருது. கிருத்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானை நாம வழிபடுவதற்கு காரணம் முருகப்பெருமானை வளர்த்த 6 கார்த்திகை பெண்கள் தான். இந்த 6 கார்த்திகை பெண்களை நினைத்து முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனாலதான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றது மிகவும் விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் ஜூலை 29, ஜூலை 30 இந்த 2 நாட்களுமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால எந்த நாளில விரதம் கடைபிடிக்கணும், எந்த நாள ஆடி கிருத்திகையா நாம கணக்குல எடுத்துக்கணும் அப்படின்ற குழப்பம் பாத்தீங்கன்னா பக்தர்கள் கிட்ட ஏற்பட்டிருக்குதுங்க. பக்தர்களுடைய குழப்பம் தீர்வதற்காக எந்த நாளில ஆடி கிருத்திகை வருது அப்படின்றத நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விசேஷ விரத நாட்கள்ல ஆடி கிருத்திகை ஒண்ணு. மாதந்தோறும் இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் கூட 3 கார்த்திகை நட்சத்திரங்கள் மிக முக்கியமானதா சொல்லப்படுது. அது உத்தராயண காலத்தின் துவக்க மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரும் பெரிய கார்த்திகை, தட்சிணாயன காலத்தோட துவக்க மாதமான ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி கிருத்திகை. இதுல ஆடி கிருத்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதற்கான காரணத்தை நம்ம முன்பே சொல்லிட்டோம். ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகள் மட்டுமல்லாம உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து murugan கோவில்களிலும் சிறப்பான அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள் வந்து நடக்கும். இந்த நாள்ல பலவிதமான காவடிகள் எடுத்தும் அலகு குத்தியும் முருகப்பெருமான வழிபட்டு பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை வந்து நிறைவேற்றுவாங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பானது அப்படின்றதுனால ஏராளமான பக்தர்கள் இந்த நாளில பால் குடம் ஏந்தி வந்து முருகனுக்கு அபிஷேகம் வந்து பண்றாங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகனை நாம விரதம் இருந்து வழிபாடு செய்தா கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். அதிலும் குறிப்பா குழந்தை வரம், திருமண வரம் வந்துட்டு அமையுங்க. பதவி உயர்வு வந்து கிடைக்கும். செவ்வாய் கிரகத்தால பாதிக்கப்பட்டவங்க, திருமண தடை, செவ்வாய் தோஷம், வம்பு வழக்குகள்ல சிக்கி இருக்கிறவங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தா பிரச்சனைகள், உங்களுடைய கவலைகள் அனைத்துமே வந்து நீங்கும். அதனால இந்த வருடம் அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகையை யாருமே வந்து தவற விடாதீங்க. இப்ப இந்த 2024 ஆடி கிருத்திகை எப்ப வருது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி கிருத்திகைக்குரிய தலமான திருத்தணியில இந்த விழா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாவே வந்து கொண்டாடப்படும். இந்த வருடம் ஜூலை 29ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை அப்படின்னு நம்ம கேலண்டர்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. திருத்தணியிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 29ஆம் தேதியை தான் ஆடி கிருத்திகையா வந்து அறிவிச்சு அங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை வந்து விட்டிருக்காங்க. அதே சமயம் பழனி, திருச்செந்தூர் இந்த மாதிரியான murugan கோவில்கள்ல ஜூலை 30ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட இருக்கு. இதனால ஜூலை 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை விரதம் கடைபிடிக்கணுமா, ஜூலை 30ஆம் தேதி விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யணுமா அப்படின்ற ஒரு குழப்பம் பக்தர்களுக்கிட்ட வந்துட்டு இருக்கு. இப்ப எந்த நாள்ல விரதம் இருக்கணும் அப்படின்னா ஜூலை 29ஆம் தேதி பகல் 2:41, அதாவது திங்கட்கிழமை பகல் 2:41 தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து துவங்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் தான் வந்துட்டு இருக்கு. ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 1:40 வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. பொதுவா கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க பரணியிலேயே விரதத்தை வந்து பரணி நட்சத்திரத்திலேயே விரதத்தை வந்து துவங்கிடணும் அப்படின்றது வந்துட்டு நியதி. பரணியில துவங்கி கார்த்திகை முடிகிற வரைக்கும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. அந்த வழக்கப்படி பாத்தீங்கன்னா ஜூலை 29ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை காலையிலேயே விரதத்தை வந்து துவக்கி ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நீங்க விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இல்லைன்னா திருச்செந்தூர் கோவில் நேரத்தை வந்து கணக்கில் எடுத்துட்டு விரதம் இருக்கிறவங்க ஜூலை 30ஆம் தேதி காலையில விரதத்தை வந்து துவக்கி அன்றைய தினம் மாலை நேரத்துல நீங்க இந்த விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். ஆக இந்த வருடம் ஜூலை 29ஆம் தேதி 30ஆம் தேதி 2 நாட்களுமே ஆடி கிருத்திகை வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாங்க. சூரிய உதய காலத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் வந்துட்டு இருக்கோ அதுதான் அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமா வந்துட்டு சொல்லப்படும். அதன் அடிப்படையிலே தான் ஜூலை 30ஆம் தேதியை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் ஆடி கிருத்திகையா சில பேர் கணக்கில் எடுத்துட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 2 நாட்களும் உபவாசமா இருந்து விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க 2 நாளுமே இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். 2 நாளும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க ஜூலை 30ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து அதிகாலையிலேயே முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டை வந்து செய்து முடிச்சுட்டு மாலை நேரத்துல நீங்க உங்க விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்து இந்த விரதம் நாம எப்படி வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா திரவ உணவுகளை மட்டும் சாப்பிட்டு இந்த விரதம் வந்துட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் பழங்கள் வந்து சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உப்பு போடாத திட உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து உங்களால எந்த விரதத்தை வந்து இருக்க முடியுமோ அந்த விரதத்தை இருந்து முருகப்பெருமான வழிபாடு வந்து செய்யலாம். விரதம் இருக்க முடியாத பட்சத்துல முருகப்பெருமான நீங்க வழிபாடு செய்தால் மட்டுமே வந்து போதும். அதாவது 3 வேளையும் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்தாலே வந்து போதும். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வருடம் இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றது ஜூலை 29ஆம் தேதி மதியம் 2:41 வந்து ஆரம்பித்து ஜூலை 30ஆம் தேதி மதியம் 1:40 வந்து நிறைவடைவது. பல பேரும் வந்து பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல தான் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் வந்து செய்வாங்க. அப்படின்றதுனால 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை அன்னைக்கே நீங்க அபிஷேகம் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா ஜூலை 30ஆம் தேதி மதியமே நமக்கு இந்த கிருத்திகை திதி வந்து முடிஞ்சிடும். அதனால ஜூலை 29ஆம் தேதியே நீங்க அந்த அபிஷேக ஆராதனைகள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ காலையில செய்ய போறீங்க அப்படின்னா ஜூலை 30ஆம் தேதி காலையிலேயே வந்து முடிச்சிருங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரிய உதயம் ஆகக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து அந்த 30ஆம் தேதி நீங்க அந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சுக்கலாம். 29ஆம் தேதி மாலை நேரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிலைக்கோ அல்லது வேலுக்கோ பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது அப்படின்றது மிக மிக வந்து சிறப்பு. இப்படி அபிஷேகம் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு தாம்பல தட்டுல நட்சத்திர கோலம் வந்து வரைஞ்சிட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதி கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு 6 அகல் விளக்குகளை நெய் தீபம் வந்து ஏத்தி வைக்கணும். அதுக்கப்புறமா ஓம் சரவணபவ அப்படின்ற இந்த மந்திரத்தை 111 முறை வந்து உச்சரித்து மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை வந்து செய்யணும். முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மலர்கள் கொண்டு அர்ச்சிப்பது மிக மிக சிறப்புங்க. செவ்வரளி மலர்கள் கிடைக்காத பட்சத்துல வாசனை மிக்க மலர்களால அர்ச்சனை வந்து பண்ணிக்கலாம். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா பால், தேன், தினைமாவு, பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம் இதுல ஏதாவது ஒண்ணு உங்களால முடிஞ்சதை நெய்வேத்தியமாக வைத்து நீங்க வழிபாடு வந்து செஞ்சுக்கலாங்க. அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இப்படி வழிபாடு செய்தாலே வந்து போதும், முருகப்பெருமானுடைய அருளும் கார்த்திகை பெண்களுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமா வந்து கிடைச்சிடும். இவர்களுடைய அருள் பரிபூரணமா கிடைத்தா வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு வந்து உண்டாகும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்துட்டு ஏற்படும். வாழ்க்கையில கௌரவம் வந்து அதிகரிக்கும். ராசி நட்சத்திரத்தால ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்துமே வந்து நீங்கும். காரிய தடை வந்துட்டு விலகும். குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். திருமண தடை நீங்கி விரைவிலேயே திருமணம் வந்து நடக்கும். நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து உண்டாகும். மிகவும் எளிமையான முறையில ஆடி கிருத்திகை நட்சத்திர நாளன்னைக்கு வழிபாடு செய்வதோடு இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா மோர், நீர் மோர் தானமா கொடுக்கறது மூலமா அனைத்து விதமான நன்மைகளையும் நம்மளால வந்து பெற முடியும். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அனைவருக்குமே ஆடி கிருத்திகை வாழ்த்துக்கள் வந்து கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்யறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.